எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆமா, நம்ம போனுக்கு நம்ம பேர் வைப்போம்.
சரி, என்னென்ன வைக்கலாம்?
ம், பப்பளு குட்டி.
பப்புளு குட்டியா?
ஆமா, பப்பளு குட்டி.
சரிதான்.
பப்பளு குட்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறோம்.
ஏய் சுரபி, இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இவ்வளோ சின்ன கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
இங்க நல்ல பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்.
பேசாம மதுரை போயிடலாமா?
உன் ஆளுக்கு ஃபோன் வாங்குறதுக்கு இந்த கடையே போதும். வா.
அப்படியா சொல்ற? ஓகே.
ம் வா வா,
சுரபி, நீ முன்னாடி போய் என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு இரு. நான் ஒரு கால் பேசிட்டு வரேன்.
சீக்கிரம் வா.
வரேன் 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 போ. ஆ சொல்லுடா. ஆமாடா, வர்ற மாசத்துலயே கல்யாணம். இன்விடேஷன்லாம் அடிக்க கொடுத்தாச்சு. இங்கே பாரு, உங்க ஒவ்வொருத்தனையும் நேரில் வந்தெல்லாம் என்னால் இன்வைட் பண்ணிட்டு இருக்க முடியாது. I have a lot of work. Invitation mail பண்றேன்டா, எல்லாரும் வந்து சேருங்க. பொண்ணு போட்டோவா? அது எதுக்கு உனக்கு? ஏ look, she is my fiancée. ம், ஞாபகம் இருக்கட்டும். கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல, அப்போ பார்த்துக்கோங்க. ஃபோட்டோலாம் அனுப்ப முடியாது. எப்படி இருப்பான்னா ரொம்ப அழகா இருப்பா. ம், டிகிரி முடிச்சிருக்கா. டே டே டே, அப்பா பார்த்து வச்ச பொண்ணுடா. ஏய் சரி, நீங்கள் கல்யாணத்துக்கு வாங்க, வரும்போது பேசிக்கலாம். இப்போ கால் கட் பண்ணு. நானா நான் ஒரு மொபைல் வாங்கலான்னு வந்தேன். ஆமாடா, அவளுக்கு தான். இந்தாங்கண்ணே. மானு வாங்குடா.
ஆ கொடு.
வா சுரபி,
சுரபி அக்கா வாங்க. எங்க போன் வாங்க வந்தீங்களா? நாங்களும் போன் தான் வாங்கியிருக்கோம், சிகப்பு கலர்.
உள்ள வா சுரபி, ஏன் அங்கேயே நின்னுட்ட?
உள்ள வாங்கக்கா, என்ன வாங்கணும்? இந்த எங்க சுப்பிரமணி இங்க தான் வேலை பார்க்கறான். எல்லா போனும் நல்லா எடுத்து காட்டுவான். ஆனா விலையை மட்டும் குறைக்கவே மாட்டான்.
ஏன்க்கா?
குறைச்சு கொடுக்க மாட்டேல.
நான் என்ன முதலாளியா? சம்பளத்துக்கு தான்க்கா வேலை பார்க்குறேன். அதுவும் இந்த பரிச்சை லீவுக்கு தான்.
சரி போ, நாளை பின்ன எங்க மாமா கடைக்கு வந்து பாரு.
வா சுரபி, ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்க? மொபைல் வாங்க வந்திருக்கியா?
இங்க பாரு சாக்லேட், இவ கூட சேர்ந்து உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு. அது என்ன கங்காரு குட்டி மாதிரி எப்ப பார்த்தாலும் இவளை கூட்டிக்கிட்டே சுத்துற?
சுப்பிரமணி, டோட்டலா எவ்வளோ ஆச்சு? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு.
கருப்பா, சுப்பிரமணி முதல்ல பதினோராயிரம் ரூபாய் சொன்னான். இப்ப நமக்காண்டி ஆயிரம் ரூபாய் குறைச்சிருக்கான் பாரு.
ஆயிரம் ரூபாயா குறைச்சிருக்கான்? கணக்கு நல்லா போட்டு பாருடா.
ஆமா, முதல்ல பதினோராயிரம், இப்ப பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்னா பத்தாயிரம், பதினோராயிரம், தொள்ளாயிரத்தி. அடே
ஸ்டூபிட்.
சுப்பிரமணி, எங்களுக்காண்டி ஒரு ரூபா குறைச்சிருக்கியாக்கும்?
ஏக்கா இல்லக்கா, நான் குறைக்கல, போன் விலையே அதுதான்.
அட பாவி, அந்த ஒரு ரூபாயும் கூட நீ எங்களுக்காக குறைக்கல.
ஏக்கா இதை அப்படியெல்லாம் குறைக்க முடியாதுக்கா. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஃபோன் கவர் ஃப்ரீயா கொடுத்துருக்கேன், டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயா ஒட்டி கொடுத்துருக்கேன். அது போக பாருங்க உங்களுக்கு ஒரு ஹெட்செட் ஃப்ரீயா கொடுத்துருக்கேன்.
இத்தனை இது ஃப்ரீயா? சரி கொண்டா.
அந்த பைக்குள்ள போட்டு தான் கொடுத்துருக்கேன்.
பைக்குள்ள போனு, அது போக ஒண்ணுதான் இருக்கு. ஏ சுப்பிரமணி மூணு சொன்னேன்.
ஏக்கா அந்த டெம்பர் கிளாஸ் கவர் போன்லயே இருக்கு, மத்தபடி ஹெட்செட் வெளியே தனியா ஒரு கவர்ல இருக்கு அட்டைப்பெட்டிக்குள்ள. மனு சரியா தாண்டா வச்சிருப்பான், நீ இங்கிட்டு வா, நான் காசு கொடுக்குறேன், பேக் எடுத்துக்கோ.
ம் சரி
சரி ஓகே ஓகேடா பாய், ரொம்ப டைம் ஆச்சு. சரி இன்விடேஷன் எல்லாருக்கும் மெயில் பண்றேன், கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும்டா. ஆ வச்சிடுறேன். வந்துட்டேன் வந்துட்டேன். என்னை கூப்பிடுறதுக்காக வெளியவே வந்துட்டியா?
இல்லை வா, நம்ம கிளம்பலாம், வேற கடைக்கு போகலாம்.
வேற கடைக்கா? நீ தானே அந்த கடையில் எல்லா பிராண்டும் நல்லா கிடைக்கும்னு சொன்ன.
எனக்கு பிடிக்கல, வா போவோம்.
நீ தானே கூட்டிட்டு வந்த, இப்போ திடீர்னு ஏன் பிடிக்காம போச்சு?
கடையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடைக்குள்ளே இருக்கிற ஆளுங்க தான் பிரச்சனை.
என்னாச்சு?
கடைக்குள்ள என் சாக்லேட் இருக்கான்.
சாக்லேட்னா? ஓ உன்னோட லவர் பாய்.
ம்,
அப்புறம் என்ன, வா எனக்கு இன்ட்ரோ கொடு.
அவன் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, ஒரு ஃபோனுக்கு ரெண்டு ஃபோன் வாங்கி இருந்திருப்பேன். கூட அவளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
அவன் என்ன?
உன்கிட்ட தான் சொன்னேன்ல அவனோட அத்தை பொண்ணுன்னு.
ஓ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னியே.
எஸ் மேன், வா போகலாம், வேற கடைக்கு போகலாம் வா.
சரி ஓகே, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, எனக்கு இன்ட்ரோ கொடு.
ஒன்றும் தேவையில்லை, கார் எடு கிளம்பலாம். அவளை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது, கிளம்பு.
சரி ஓகே. பஸ்ஸார சுத்தி பார்க்க போறோம், எல்இடி டிவி வாங்க போறோம், லேட்டஸ்ட் மொபைல் வாங்க போறோம், அதுக்கு எம்ஆர் பணம் கட்ட சொல்ல போறோம். ஏய் பாட்டுப்பா பாட்டு கேக்குது. ஆம்பா. சரி நாங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறோம், நீ கடைக்குள்ள போய் வாங்கிட்டு வா போ. ஆ ஓகேப்பா. காசு? அதான் எவனோ எம்ஆர்னு சொன்னியே, அவனை தானே பணம் கட்ட சொல்ல போறேன்னு, கட்டுவான் போ வாங்கிட்டு வா. ஐயோ அப்படியா சொன்னேன்? போடா போய் வாங்கிட்டு வா போ. அப்பா அப்படியே முன்னாடி துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடுற, என்னமோ நீ பணம் கட்டி வாங்கிட்டு வர போற மாதிரி, பின்னாடி வாடா. ஆளும் நடக்கிற தோரணையும் பாரு. அடுத்த ஜென்மத்துல எல்லாம் நான் தான் என் அப்பாவை பிறப்பேன், நீ எனக்கு பிள்ளையா பிறக்கணும்யா. அப்பாவை பிறந்துட்டோங்கிறதுக்காக அரட்டிக்கிட்டே இருக்காரு. நான் திட்டு வாங்கினா உனக்கு குள்ளு குள்ளுன்னு இருக்குமே.
ம் நான்லாம் நல்ல பிள்ளையா அடக்க ஒடுக்காம மாமா பின்னாடி தானே வர்றேன். நீ அப்படியே வர வேண்டியதானே, மாமாக்கு முன்னாடி போற.
ஏன் போனா என்ன?
அதான் வாங்கி கட்டினேல, நில்லு ஒழுங்கா.
ஏ, இன்னும் எதுக்கு எம்ஆர் போகாம நிக்கிறாரு?
முத்து மாம்சும் அக்காவும் வராங்கடா. அதான் மாமா போகாம நிக்கிறாரு.
ரஜதி இங்க என்னடா பண்றீங்க?
மாமா நாங்க போன் வாங்க வந்தோம்.
போன் வாங்க வந்தீங்களா?
ஆமாண்ட பாருங்க, பைக்குள்ள இருக்கு பாருங்க, சிகப்பு கலர்ல போனு.
நேரம் ஆச்சுடா, சாப்பிட்டீங்களா?
இல்ல, நாங்க போகும்போது பரோட்டா வாங்கிட்டு போக போறோம். லேட் ஆயிடுச்சுல, அதனாலதான்.
ஏன் வீட்டில் சமைக்கலையா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்களே இப்பதான் ஸ்கூல்ல இருந்து வந்தோம். வரும்போதே அப்படியே அங்க இருந்து பஸ் பிடிச்சு இங்க வந்து இறங்கி இந்த போன் வாங்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஸ்கூலா? என்ன ஸ்கூல்?
ஆமா மாமா, ஸ்கூல் தான். இந்த அங்கிட்டு ரொம்ப தூரம் போகணும் பஸ்ல. அந்த ஸ்கூலுக்கு போய் கருப்பை அங்க டியூஷன் எடுக்கிறான்.
எத்தனை நாளாடா?
இன்னைக்கு தான் முதல் நாள். பத்தாவது வகுப்பு பிள்ளைங்களுக்கும் பன்னெண்டாவது வகுப்பு பிள்ளைங்களுக்கும் கணக்கு டியூஷன்.
ஓ
ஆமா கருப்பா, மாமா முத்து வெண்ணிலா எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, நம்ம அப்படியே ஹோட்டலுக்கு போ. நான் தான் உங்க கூட சண்டை போட்டிருக்கேன்ல, மறந்து போய் பேசிட்டேன். நீங்க எங்களை உங்க முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல மாமா, கருப்பை அதை நல்லா ஞாபகம் வச்சிருக்கான். நான் தான் மறந்துட்டேன். அதான் கருப்பை உங்களை பார்க்காம தலையை குனிஞ்சுக்கிட்டே இருக்கான். நான் தான் மறந்து போய் பேசிட்டேன். போங்க சண்டை. கருப்பா வாயா பிள்ளை, நம்ம போவோம். அன்னைக்கு மாமா கிட்ட நான் சொன்னதை மறந்துட்டேன். நீ சாரி என்ன நானு
சரி மானு, நட போலாம்.
தள்ளிக்கோங்க, நாங்க போறோம்.
ஏய், இவர் எப்ப போனாரு? வர்றீங்களா? அப்படியே கிளம்பவா? நானு வந்துட்டோம்ப்பா.
நான் வந்துட்டேன் மாமா.
இவர் நின்னாருன்னு தான் நம்மளும் நின்றுட்டு இருந்தோம். இவர் பேசிட்டு இருந்தாருன்னு தான் நம்மளும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க போனதுக்கு அப்புறம் இவர் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாருன்னு தான் நம்மளும் திரும்பி பார்த்தோம். ஆனா நம்மளை விட்டுட்டு இவர் கிளம்பிட்டாரு. போனதும் இல்லாம ஒரு மிரட்டு வேற. ஏய் என்ன? ஒன்னும் இல்லப்பா, இந்த வந்துட்டோம்.
பேசாம வா.
ச்சே, எங்க அண்ணனை பார்த்தோம். இந்த எம்ஆர் பக்கத்துல இருந்ததுனால ஒரு வார்த்தை கூட என்னால பேச முடியல.
அதுக்கு முதல்ல மாம்சு உங்ககிட்ட பேசணும். நாள் முழுக்க காலேஜில் உன் பக்கத்துலேயே தான் மாம்சு உட்காந்துருக்கு. அப்பவே பேசலையா, இப்போ எதுக்கு எதுக்கு பார்த்தோம் இவரால் பேச முடியலையா?
என்ன உன் மாமனார் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் படம் காட்டிக்கிட்டு இருக்கியா?
மாமா இன்னொரு கரட்டை முன்னாடி ஓடிடுவோம் வா.
ஞாபகம் வச்சுக்கோ, அடுத்த ஜென்மத்துல நான் தான் அப்பாவை பிறக்க போறேன்.
அதுக்கு ஏன் அடுத்த ஜென்மம் வரைக்கும் போகணும்? இப்பவே நீ அப்பா வாங்கலாமே.
எம்ஆர் கிட்ட இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஒதுங்கி இருக்கமோ அதே அளவுக்கு இவகிட்ட இருந்தும் ஒதுங்கி இருக்கிறது உனக்கு நல்லதுடா முத்து. ஏய் டேய் சுப்பிரமணி, எங்க போனாலும் அதிகாரம் தான் இந்த மனுஷனுக்கு. மாமா வாங்க மாமா. என்ன மாமா இன்னைக்கு குடும்பத்தோட வந்திருக்கீங்க? இப்பதான் கருப்பண்ணனும் மலரக்காவும் வந்துட்டு போனாங்க, இப்ப நீங்க வந்திருக்கீங்க. சரி சரி, ஒரு டிவி ஒன்று வாங்கணும். ஆ வாங்கிடலாம் மாமா. என்ன சைஸ் வேணும்? ராஜாத்தி எவ்வளவு பெருசாடா வேணும்?
மாமா நல்லா பெருசா அடுப்படியில் உட்காந்து வெங்காயம் வெட்டினா ஹாலில் இருக்கிற டிவி தெரியணும், அந்த மணிக்கு வேணும்.
கேட்டுச்சா? மாமா ஸ்டார்டிங் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மாமா, அடுத்து நாற்பது, அடுத்து ஐம்பத்தஞ்சு, அடுத்து அறுபத்தஞ்சு. ம், என்னென்ன பிராண்ட் இருக்கு மாமா? சோனி, சாம்சங், லாய்டு எல்லாமே இருக்கு மாமா. எங்க பாரு சுப்பிரமணி. ஆ முத்தண்ணே என்னண்ணே? எங்க அப்பா வீட்டுக்குள்ள எங்க உட்காந்துருந்தாலும் சரி, உட்கார்ந்த இடத்துல இருந்தே டிவியை பார்த்து ஏய் சன் டிவி அப்படின்னு சொன்னா சன் டிவி ஓடணும். அந்த மாதிரி டிவி இருக்கா?
என்ன என்னண்ணே உங்க வீட்டுல டிவி இல்லைங்கிறதுக்காக இந்த விவரம் கூட உங்களுக்கு தெரியாம இருக்கும்? இப்பதான் ரிமோட்டுன்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே, எங்க இருந்தனாலும் சரி அப்படி அமுக்குனா போதும், நமக்கு வேணுங்கிற சேனல் வந்துடும். இந்த வேலையில என்கிட்ட காட்டாத. நாங்க ரிமோட் எடுத்தெல்லாம் ஆன் பண்ண மாட்டோம். டிவியை பார்த்து ஒரு மிரட்டு மிரட்டுவோம், டிவி உடனே ஆன் ஆகணும். அப்படி ஒரு டிவி இருக்கா உங்க கடையில?
ஏ முத்து சும்மா இருடா, ஏன்டா?
இப்ப ரிமோட்ல அப்படியுமே ஒரு ஆப்ஷன் இருக்குல்லண்ணே முத்தண்ணே, உங்களுக்கு தெரியாதா? ரிமோட்ல மேல மைக் பட்டன் ஒன்று இருக்கும், அதை பிரஸ் பண்ணிட்டு Sun T V, Vijay T V, Kalaignar டிவின்னு நமக்கு என்ன சேனல் வேணும்னு சொல்றோமோ அந்த சேனல் டிவியில ஓட ஆரம்பிச்சிரும். ஃபோன் மாதிரி தான். இந்த ரிமோட் எல்லாம் நாங்க கையில எடுக்க மாட்டோம். டிவியை பார்த்து ஒரு மிரட்டு மிரட்டுனா டிவி ஆன் ஆகணும். அப்படி ஒரு டிவி இருக்கா? என்ன அப்படியெல்லாம் ஒரு டிவி எங்கன்னே இருக்கும். சுப்பிரமணியம் வா. என்ன மாமா? என்ன மாமா? அவன் தான் கிறுக்குத்தனமா ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்னா நீ வேலை வெட்டியை விட்டு போட்டு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. போ, போய் கேட்லாக் எடுத்துட்டு வா. சரிங்க மாமா. ராஜாத்தி கூப்பிடுறாரு உங்க மாமனார், போ.
என்ன மாமா?
சுப்பிரமணி கேட்லாக் கொண்டு வந்தான்னா என்ன டிவி பிடிச்சிருக்குன்னு பார்த்து வை.
ம் சரிங்க மாமா.
நான் போய் மொபைல் கேட்டையில ஒரு மொபைல் வாங்கிட்டு வரேன்.
அதான் இங்கே தானே மாமா வாங்கணும்.
அது அந்த உள்ள இருக்கு, நான் அங்க போய் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா.
ஏய். ஆ என்னப்பா? பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ. ம், உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கிடணுமா? கலிகாலம். உன்னைய விட்டா இந்த கடையவே விலை பேசி வித்துருவ.
நானே பாவம் முத்து.
யாரு நீ தானே? தெரியும்.
சரி வா, டிவி வாங்குவோம் வா.
ஏக்கா வெண்ணிலாக்கா.
ஆ என்ன சுப்பிரமணி?
ஏக்கா இதில் இந்த ஷோரூமில் இருக்கிற எல்லா டிவியோட சைஸு, பிராண்டு, ப்ரைஸு எல்லாமே இருக்குக்கா. பாருங்க, பார்த்துட்டு சைஸ் சொல்லுங்க, நான் இங்கே இருக்கிற மாடல் காட்டுறேன். ஏன் சுப்பிரமணி? என்னண்ணே? இந்த டிவியோட நடுவுல அப்படியே நல்லா குழிவா ஒரு டிவி இருக்கும்ல, கர்வ் டிவி. ஆமாண்ணே, கர்வ் டிவி. ஆ அதெல்லாம் என்ன ரேட் வரும்? என்ன உங்க அப்பா அந்த டிவியெல்லாம் வாங்குவாரானே? ஏன்னே நான் ஒரு தடவை அடி வாங்கினது பத்தலையா உங்களுக்கு? ஆ சரி, அப்படின்னா கலைஞர் டிவி ஏதாவது இருக்கு செகண்ட்ஸ்ல?
ஏன்டா முத்து, அவனை கொஞ்ச நேரம் வேலை பார்க்கத்தே விடேன்.
என்ன நீங்க மாமா கிட்ட இன்னொரு தடவை அடி வாங்கி கொடுக்காம விட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா உனக்கு மாம்சு பக்கத்துல இல்லாம வாய் கொழுப்பு ரொம்ப தான் கூடி போச்சு.
ஹை பட்ஜெட்ல டிவி கேட்டாலும் திட்டுறீங்க, சரி லோ பட்ஜெட்ல இறங்கி பாப்போம்னு கேட்டாலும் திட்டுறீங்க. என்னமோ போங்கடி.
நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருடி.
சரிடி பாரு.
சுப்பிரமணி இந்த இங்க பாரு, இந்த டிவியை பாரு.
ஏக்கா இது சோனி நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு போதுமா?
இதுவே ரேட் அதிகமாக தானே வருது.
உங்க மாமா கிட்ட கேட்டா எண்பது இன்ச்சுக்கு மேலேயே டிவி வாங்கி தருவாரு.
எங்கள் வீட்டில் அவ்வளோ பெருசாக வைக்கிறதுக்கு டேபிள் இல்லை.
இந்த இந்த மாதிரி சுவத்துல மாட்டிக்கிடுவோம்.
ம் மாட்டலாம், என் ஃப்ரெண்டு வீட்டில் கூட அப்படி தான் மாட்டியிருக்காங்க. போதும், ஆனாலும் இந்த சைஸே போதும்.
சரிக்கா, அப்படின்னா கொடுங்க, நான் அதை எங்கள் மேனேஜர்கிட்ட காட்டி ஃபைனல் ரேட் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இங்கே பாரு, ரேட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போட சொல்லு.
ஆ ஆட்டும்க்கா, டிவினா கொஞ்சம் காசு கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குக்கா, நான் கேட்குறேன்.
ஏமுத்து, அந்த சைஸ் உனக்கு ஓகே தானே? அந்த மாடல் நல்லா இருக்கு பத்தியா?
என்கிட்ட எதுக்கு கேட்குற? ஆ, என்கிட்ட எதுக்கு கேட்குற?
சரி கேட்கல போ.
நான் பிறந்த வீட்டில் என் இஷ்டத்துக்கு ஒரு டிவி வாங்க கூட எனக்கு உரிமை இல்லை. ப்ரோ, நீ இருந்தா இதெல்லாம் நடக்குமா? இப்படியெல்லாம் நடக்க விடுவியா ப்ரோ? இந்த எம்ஆரும் அவர் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்றாங்க ப்ரோ. ஏய், இவர் மிரட்டுனா ஆன் ஆகுற மாதிரி ஒரு டிவி கூட தயாரிக்க முடியல. ஆனா நான் மட்டும் என்னன்னு கேட்கணும். என்னப்பா இந்த இந்த மொபைல் பிடிச்சிருக்கான்னு பாரு, வா. ஹை
சேட்ட பிள்ளை, நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். இருப்பாரா? அப்படியே இருந்தாலும் நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்பாரா? அன்னைக்கே அப்படி பேசிட்டு மாத்திட்டாரு கடைசியில். ஆஃபீஸ் ரூமுக்குள்ள ஆள் இருக்கிற மாதிரியே தெரியல.
சுப்புலக்ஷ்மி,
ஐயோ இருக்கார் போலயே. அப்போ கேமரால எதுவும் பார்த்துட்டு இருக்காரோ?
உள்ள வரலாமே, ஏன் வெளியவே நின்றுட்டு ஏதோ யோசனையிலே இருக்கிற மாதிரி தெரியுது?
ஆமாம் சார், உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்.
ம், உள்ள வா வா. சொல்லு, கேன்டீன்ல இருந்து சாப்பிட ஏதாவது கொண்டு வர சொல்லவா? டீ, காஃபி இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது?
இல்லை சார் வேண்டாம்.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
அது அதான் சார், நான் அன்னைக்கு நீங்கள் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறப்போ உங்ககிட்ட நான் சொன்னேன்ல சார்.
யா சொன்னேன், உன்னோட லவ் பற்றி தானே?
ஆ ஆமாம் சார். என்கிட்ட நீங்கள் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்பா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு பத்திரிக்கை கூட அடிக்க கொடுத்துட்டீங்க.
லுக் சுப்புலக்ஷ்மி, நீ சொன்ன அந்த உன் ஆள் பேர் என்ன? சாரி, அந்த தாத்தா, அவர் பேர் என்ன? என்ன அப்படி பார்க்குற? தாத்தா தானே அவரு. என்ன அவருக்கு வயசு ஒரு நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குமா?
இப்போ எதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு?
ஒரு மிடில் ஏஜ் மேன் கிட்ட நான் தோற்று போகணுமா? நீ என்ன வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு ஈக்குவலாக ஒருத்தனை லவ் பண்ணுறேன்னு சொன்னா கூட ஓகே, பட் நீ யாரை கையை காட்டுற?
அதை பற்றி உங்களுக்கு என்ன சார்?
நோ, எனக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல. என்னை தோக்கடிக்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான்னா அவன் எனக்கு ஈக்குவலாக இருக்கணும், இல்லாட்டி என்னை விட ஒரு ஸ்டெப் மேலே உள்ளவனாக இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் எனக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட நான் தோற்று போனா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை சொல்லு? என்னோட படிப்பு என்ன, நான் இருக்கிற பதவி என்ன, என்னோட அந்தஸ்து என்ன, எனக்கு இருக்கிற அழகு என்ன, இந்த ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது அந்த அருணாச்சலம் எனக்கு ஈக்குவல் ஆவாரா? இங்கே பாரு சுப்புலட்சுமி, எங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு எங்கள் அப்பா இறங்கி வந்து உங்கள் வீட்டில் உன்னை பொண்ணு கேட்டதே பெரிய விஷயம். அதுக்கு நானும் அக்செப்ட் பண்ணது அதை விட பெரிய விஷயம். பட் நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன் உன் கூட மேரேஜ்னு. இனிமேல் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படியே ஏதாவது மாற்றம் வரணும்னா அது நான் பண்ணதாக தான் இருக்கணும். நீ உன் இஷ்டத்துக்கு வந்து நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன், நீங்கள் விலகிக்கங்கன்னு சொல்கிற வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது. இதை பற்றி பேசுறதுக்கு தான் இப்போ நீ வந்திருக்கேன்னா கெட் லாஸ்ட்.
சார் அது
உன்னை போக சொன்னேன்.
ஏ இங்கே பாரு சுப்லக்ஷ்மி, வேற என்ன பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு கனவுல கூட நினைக்காது. ஏன்னா கனவுல கூட நீ நினைக்கிறது நடக்காது. கல்யாணம் வரைக்கும் உன்னை அப்பா வீட்டில் இருக்க சொல்லியிருக்கார்ல, வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கார்ல, ரெஸ்ட் எடு. நம்மளோட மேரேஜுக்கு அப்புறம் ஒன் மந்த் ஹனிமூன் போகிறோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மில்லோட மேனேஜ்மெண்ட்டில் நீயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்பா கிட்ட இருந்து ஸ்கூல் காலேஜ் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் நான் டேக் ஓவர் பண்ண போகிறேன். அதுக்கு எனக்கு நீயும் ஹெல்ப் பண்ணணும். உன்னால் முடியும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் உன்னை ட்ரெயின் பண்ணவும் என்னால் முடியும். போ, எப்பேற்பட்ட வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறோங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டே போ. அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னு வையி. சுப்லக்ஷ்மி, நான் ஹார்ஷாக பேசுகிறத பார்த்து பயந்துராது என்ன?
ம்
இல்லை, நான் ஒரு விஷயத்தில் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னா அதை நானே வேண்டான்னு ஒதுக்குனாதான் உண்டு. இது என்னோட ஹேபிட் சின்ன வயசுலேருந்தே. இவ்வளோ நேரம் இந்த மில்லோட ஓனரா, ஒரு முதலாளியா, ஒரு பெரிய பணக்காரனா உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போது உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு மாப்பிள்ளையா பேசட்டா?
ஆ
இல்லைம்மா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த அருணாச்சலம் நல்லவராக இருக்கலாம், பட் உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் கிடையாது. இப்போ இப்படி யோசிச்சு பாரேன், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி அழகாக ஒரு பொன் குழந்தை இருக்குன்னு வை. அப்போது அந்த பொண்ணு ஒரு வயசானவரை காதலிச்சா கட்டி கொடுப்பியா நீ?
ம்
ம் யோசிச்சு பாரேன். இப்படி நான் சொன்ன வழியில யோசிச்சு பாரேன். இவ்வளோ நேரம் நான் ஹார்ஷாக பேசினதை வச்சு என்னை கெட்டவேன்னு நீ நினச்சிடாத. அவரை பார்த்ததுமே எனக்கு ஒரு கோவம் வந்தது. அந்த கோவத்தை தான் இப்போ உங்ககிட்ட நான் காட்டிட்டேன். I'm so sorry. என்னடா இந்த பொண்ணு இப்படி ஒரு வயசானவரை காதலிச்சுட்டு இப்படி கிடைக்க போகிற நல்ல வாழ்க்கையை வேண்டான்னு சொல்லுதேன்னு ஓ மேலேயும் ஒரு கோவம். அந்த கோவத்தை தான் இப்போ காட்டினேன். தப்பாக நினச்சிக்காத என்ன. புத்திசாலி பொண்ணாக இருந்து என்ன முடிவு எடுக்கணுமோ புத்திசாலித்தனமாக அந்த முடிவெடு. சரி போ, ரிலாக்ஸாக போ. உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அட்வைஸ் கேளு. அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு பாரு. நான் சொன்ன மாதிரி தான் அவங்களும் சொல்லுவாங்க. ஈவன் அருணாச்சலம் கூட அப்படிதான் சொல்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதனால எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத, சரியா? ஹாப்பியாக இருப்போம். கல்யாண பொண்ணுக்கு உண்டான கலையே இன்னும் முகத்தில் வரலை. நெக்ஸ்ட் டைம் நான் உன்னை மீட் பண்ணுறப்போ நீ ஹாப்பியாக இருக்கணும். ஓகே? இப்போ கிளம்பு போ.
அப்படியா? என்ன கேட்டாலும் வாங்கி தருமா அந்த தம்பி?
ஆமா, எங்க கருப்பன் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பான். நான் கேட்காததுமே கூட எனக்கு வாங்கி கொடுப்பான்.
அவ்வளோ பிரியம் உன் மேல என்ன?
ஆமா பாட்டி, என்னைய பிரியமா பாத்துக்கிடுவான்.
அதான் நீ நல்லா கொடுத்து வச்ச பிள்ளை.
ம்
இப்படிப்பட்ட புருஷன்லாம் கிடைக்கிறதுக்கு தவமா தவம் இருக்கணும் தெரியுமா பொம்பளை பிள்ளைங்க?
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான்.
ஏன் பாட்டி உங்க பல்லு ஏன் பாட்டி உங்க வாயை விட்டு வெளியே வந்திருக்கு?
ஏய்
இல்ல பாட்டி, எங்க கிளாஸ்ல ஒரு பிள்ளைக்குமே இப்படிதான் இருக்கும். அவ வாயில அந்த பல்லுக்கு ஒரு கிளிப்பு போட்டிருக்கா. அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்க பல்லு வாய்க்குள்ளக்க போயிடும். இப்படியே நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களை எல்லாரும் எத்த பல்லு பாட்டி எத்த பல்லு பாட்டின்னு கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
எனக்கு பட்ட பேரே அதுதான் தெரியுமா, பல்லழகின்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படியா? அப்பனா நீங்க சின்ன பிள்ளையில இருந்தே உங்களுக்கு இப்படித்தான் இருக்குன்னா நீங்க கிளிப்பு போட்டிருக்கலாம்ல.
அப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாது எங்களுக்கு. இப்போ அப்படியே சரி சரின்னு விட்டாச்சு. இந்த மாதிரி காலம் போன காலத்தில் கிளிப்பு போட்டா என்ன போடாட்டி என்ன?
ஆனாலும் உங்களுக்கு அழகா இருக்கு பாட்டி.
அழகா இருக்கா? எங்கள் வீட்டுக்காரரும் அதைத்தான் சொல்லுவார்.
உங்க வீட்டுக்காரர்னா உங்க தாத்தா என்ன பாட்டி?
ஆமாம், எங்கள் தாத்தா தான்.
தாத்தா இப்ப எங்க இருக்காரு பாட்டி?
தாத்தா மக வீட்டுக்கு போயிருக்காரு. அதான் சொன்னேன்ல வெளிநாட்டில் கட்டி கொடுத்துருக்கோம்னு, கூடயே கூட்டிகிட்டு போயிருக்கா.
ஆ, அப்ப நீங்க ஏன் போகல?
எல்லாரும் அந்த புறமே பறந்து போயிட்டா அப்புறம் இந்த புறம் யார் இருக்கிறது? அதான் நான் இங்கே வீடு வாசலெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வாடகை வாங்கிக்கிட்டு பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்துருவார் தாத்தா, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவாரு.
ஆ சரி. அப்படின்னா உங்க பாப்பா வீட்டுக்கு ஏரோப்ளான்ல போகணும் என்ன பாட்டி?
ஆமாம், போகும்போது வரும்போது எல்லாமே ஏரோப்ளேன் தான்
ஏன் பாட்டி, அதுதான் ரொம்ப காசு ஆகுமோ?
ஆகும்ல. ஏன் கேட்குற?
கேட்டேன்.
நீ ஏரோப்ளேன்ல எல்லாம் போயிருக்கியா?
ஆஹா, நான் இப்பதான் பஸ்லயே போறேன். நாங்க எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போனா வேன் பிடிச்சிருவோம், அப்புறம் இல்லாட்டி காரு. நான் இப்ப காலேஜுக்கே போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பஸ்லயே அதிகமா போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் எப்பயாவது ஒருக்க பஸ்ல போயிருக்கேன். நாங்கெல்லாம் எங்கேயாவது ஊருக்கு போகணும்னா உடனே எங்க மாமா ஒரு வேன் பிடிச்சிருவாரு. வேன்லயே போயிட்டு வேன்லயே வந்துருவோம்.
அப்படி வேன் பிடிச்சி போகிற அளவுக்கு உங்கள் வீட்டில் எம்பிட்டு பேர் இருக்கீங்க?
ஆமா இருக்கோம்ல, நிறைய பேர் இருக்கோம் பாட்டி. எங்க மாமா, எங்க அத்தை, எங்க கருப்பன், முத்து, எங்க பாப்பா, அதுக்கப்புறமேட்டு எங்க அம்மா, எங்க அப்பா, எனக்கு ரெண்டு அண்ணங்க, எங்க மைனி எல்லாரும் இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு எங்க பெரிய மாமா, எங்க பெரியத்தை, எங்க அரவிந்த, எங்க விக்னேஷ், எல்லாருக்கும் மேல எங்க ஐயா, எங்க ஆத்தா.
ஓ, எம்பிட்டு பேர் இருக்கீங்களா?
ஆமா, உங்களுக்கு எங்க வீடு தெரியும்னு சொன்னீங்க, இப்ப தெரியாத மாதிரி கேக்குறீங்க.
எல்லாரையும் கேள்விப்பட்டிருக்கேம்மா, பார்த்தது கிடையாது. எனக்கு உங்கள் ஐயான்னு சொன்னேல அவரை தான் தெரியும். ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருந்தார்ல, அதனால அவரை தெரியும். அப்புறம் அவர் பிள்ளைங்கிறதுனால உங்கள் மாமாக்கா ரெண்டு பேரையும் தெரியும்.
ஆ சரி சரி.
என்னம்மா உன் புருஷன் மோட்டரை பார்த்துக்கிட்டு இருக்கான்? என்ன சிரிப்பு?
இல்ல பாட்டி, நீங்க புருஷன்னு சொன்னதும் சிரிப்பா வந்துருச்சு.
உன் புருஷன் தானே அந்த தம்பி?
ஆமா, எங்க கருப்பன் தான் என் புருஷன்.
அது என்ன புருஷனை போயிட்டு கருப்பேன் கருப்பேன்னுக்கிட்டு?
அதான் அவன் பேரு. நான் எப்பவும் அவனை அப்படிதான் கூப்பிடுவேன்.
அப்படியெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது.
ஆ, அப்புறம் எப்படி கூப்பிடணும்?
எப்படி கூப்பிடணும்னா உங்கள் அம்மா உங்கள் அப்பாவை எப்படி கூப்பிடுவாங்க?
ஏங்க
ம் சரி, உங்கள் அத்தை உங்கள் மாமாவை எப்படி கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடுவாங்க.
ஆ, உன் புருஷன் உனக்கு மாமா பிள்ளை தானே, அப்போ நீயும் உன் புருஷனை மாமான்னு கூப்பிடு.
மாமான்னு கூப்பிடணுமா?
கூப்பிடு. அப்படி கூப்பிட்டா அந்த தம்பிக்கு பிடிக்கும்ல.
பிடிக்குமா?
எந்த ஆம்பளைக்குமே தன் பொண்டாட்டி தன்னை மாமான்னு கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அப்படின்னு நானும் கூப்பிடுவேன்.
ஆ கூப்பிடு கூப்பிடு. இதோ தம்பி வந்தாச்சு. என்னையா தம்பி என்னாச்சு?
பாட்டி, மோட்டரில் உள்ள காயில் போயிருக்குன்னு நினைக்கிறேன் பாட்டி. அதை மாற்றணும் பாட்டி.
அதை மாற்றணும்னா நீ மாட்டிடுறியா?
இல்லை பாட்டி, கடையில் கொடுத்து தான் பார்க்கணும்.
அப்படியா? சரி, அதை கழட்டி கடையில் கொண்டு போய் கொடுத்து பார்த்துறியா நாளைக்கு?
ம் சரிங்க பாட்டி. மானு, வாசல்ல ஒருத்தர் தோசை மாவு கொண்டு போனாருடா, வாங்கியிருக்கேன்.
அப்ப நான் நைட்டுக்கு தோசை சுட போறேம்மா.
ம் சுடுவோமா?
ஆ சரி.
தம்பி, என்கிட்ட எச்சா ஒரு மிக்ஸி இருக்கு, அதை கொண்டு வந்து தரட்டா? யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆஹா இல்லை பாட்டி வேண்டாம், அங்கே பின்னாடி உரல் இருக்குல்ல, நாங்கள் அதில் போட்டு ஆட்டிக்கிறோம் பாட்டி.
அதில் போட்டு என்னதுக்கு கடக்கு கடக்குன்னு ஆட்டிக்கிட்டு சிரமமா இருக்கும்ல.
எங்கள் ரெண்டு பேருக்கு எவ்வளோ நேரம் பாட்டி ஆக போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சொன்ன கேட்கவே மாட்டேன்.
இல்லை பாட்டி, வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
சரி, அப்போ காலையில் மோட்டர் கொண்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறியா? அடுத்த நல்ல தண்ணி வாரதுக்குள்ள மோட்டரை சரி பண்ணி வச்சாதான் உண்டு.
ஆ சரிங்க பாட்டி, காலையில் போய் என்னன்னு பார்த்துடலாம்.
சரிப்பா, அப்போ நான் வாரேன். பிள்ளை வாரேன்டா.
ஆ சரிங்க பாட்டி, டாட்டா.
ஆ டாட்டா.
கருப்பா வா உட்காரு வா.
பாட்டியும் பேத்தியும் ஒரே பேச்சு தான் போல.
அப்படியே சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், நீ வா உட்காரு வா.
இல்லடா மானு, இருட்டுறதுக்குள்ள சட்னி ஆட்டி எடுத்து வச்சிடலாம்.
ஆ சரி, நான் போய் உரல கழுவட்டா?
ஆஹா நீ அதெல்லாம் தூக்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் என்ன செய்ய?
நான் சட்னி ஆட்டிட்டு வர்றதுக்குள்ள நீ வீடெல்லாம் கூட்டி பெருக்கி வைக்கிறியா?
கருப்பா
என்னடா
நீ கணக்கு வாத்தியாரா போயிட்டேன்ன உடனே வீடையும் கூட்டு பெருக்கின்னுக்கிட்டு இருக்க.
ஆட்டி சேட்டை போடா, போய் வீட கூட்டு போ.
ஆ சரி. இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும்னு நினைக்கிறேன். தோசை அம்மா தோசை, கருப்பஞ்சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. கருப்பா உனக்கு எத்தனை தோசை வேணும்?
மானு எனக்கு எத்தனைடா கொடுப்ப?
உனக்கு எத்தனை வேணும்னு சொல்லு. நீ எப்போ நாலு சாப்பிடுவே இல்லை, நாலு தானே?
ம் சரி நாலு.
அப்படின்னா எனக்கு நாலு.
சரி அப்போ மொத்தம் எட்டு தோசை சுட்டுட்டு ஆஃப் பண்ணிடவா?
ஆ அப்படின்னா கருப்பனுக்கு நாலு, மானுக்கு நாலு, தின்ன தின்ன ஆசை, தின்னாவிட்டால் பூசை.
அப்படின்னா மானு நாலு தோசை சாப்பிடலன்னு அந்த தோசை கரண்டியை வச்சே நாலு பூசை கொடுத்துட வேண்டியதான்.
நான் சாப்பிட்டுருவேனே.
சாப்பிட்டுவியாடி தங்கம், சமத்து பாப்பா.
கருப்பா உனக்கு எப்படி தோசை சுட தெரியும்? போன்ல பாத்தியா?
தோசை சுடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? மாவை எடுத்து பாத்திரத்துல ஊத்திட்டு ஒரு கரண்டியில மாவை எடுத்து தோசைகள்ல ஊத்தி நல்லா தேய்ச்சி விட வேண்டியதுதானே.
ஆ அப்புறம்
அப்புறம் அடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து என் மானுக்கு சடங்குக்கு ஆரத்தி சுத்துனாங்கல்ல, அதே மாதிரி தோசைக்கு வெளியே ஒரு ஸ்பூன், தோசைக்கு உள்ள ஒரு ஸ்பூன் ஊத்திட்டா முடிஞ்சது. எப்படி?
ஆ அப்புறம்
அப்புறம் தோசை வேக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த தோசை மேல குட்டி குட்டியா ஓட்ட ஓட்டையா வரும். வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு.
அடுத்து இதை திருப்பி போட்டுற வேண்டியதான்.
அப்புறம் மாமா?
அப்புறம் என்ன, அடுத்து தோசை வந்துருச்சுன்னா எடுத்து தட்டுல. மனு நீ என்ன சொன்ன இப்போ?
அப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, என்னை எப்படி கூப்பிட்ட?
மாமா நீ எனக்கு மாமா தானே?
மனு ஏன்டா திடீர்னு?
ஏன் கூப்பிடக்கூடாதா?
நான் உன்னை மாமான்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்குமா?
ம் பிடிக்கும். அது எப்படி பிடிக்காம இருக்கும்?
அதானா, அதான் பாட்டி சொன்னாங்க கருப்பா, எல்லா ஆம்பளைக்கும் தன் பொண்டாட்டி மாமான்னு கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு. நீ உன் கருப்பனை மாமான்னே கூப்பிடுன்னு சொன்னாங்க.
ஏமானு பாட்டி சொல்லிதான் என்ன மாமான்னு கூப்பிட்டியா?
ஆமா கருப்பா, அவங்க தான் உன்னை மாமான்னு கூப்பிட சொன்னாங்க.